உலகெங்கும் உள்ள IBN BAKTHI நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா ஸ்பெசிஃபிக்கா Tamil மாத ராசி பலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். என் மனதிற்கு மிக பிடித்த மகர ராசி நேயர்களுக்கு, மற்றவர்களால் முடியாது என்று சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் முடித்து காட்டக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்க போகிறது, என்னவெல்லாம் பண்ண போகுது. என்ன மேடம் பேசும்போதே சிரிச்சுக்கிட்டே பேசுறீங்க அப்படின்னா வருவோம். இது வரைக்கும் ஏழாம் இடத்துல குரு உட்காந்து நல்லவையெல்லாம் கொடுத்தார். ம் கொடுத்தார் கொடுத்தார் இல்லைன்னா போய் சொன்னீங்கன்னா வாயில புண்ணு வந்துடும். எனக்கு தெரியும், நீங்க என்னதான் தப்பா போட்டாலும் கண்டிப்பா அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது ரூபாயாவது மகர ராசிக்காரங்க சம்பாதிக்காம இருந்திருக்க மாட்டீங்க. டிங் டிங்னு கூகுள் பெல் அடிக்கும் நான் சொன்னேன், நிறைய பேருக்கு அடிச்சது. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு குரு வந்து உட்காந்து ஓரளவுக்கு நல்லவைகள்லாம் கொடுத்து கொண்டே இருந்தார். இப்ப அப்படியே திரும்ப ஆறாம் இடத்துக்கு போறார். ரைட்டா தப்பா? செம்ம. எப்பயுமே குரு நம்மளுக்கு நல்லவர் கிடையாது, ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இப்ப ஆறாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறது நல்லது தானே. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஆல்ரெடி கெட்டவன் வக்கரமா இருக்கானே, அவன் ஆல்ரெடி பேசிக்காவே அப்படிதான் இருக்குன்ற போது இன்னுமே கொஞ்சம் நல்ல விஷயம் தான். ஸோ பெருசா கவலைப்பட வேணாம். பட் ஸ்டில் பனிரெண்டாம் இடத்தில் கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை. சும்மாவே நான் தூங்க மாட்டேங்கிறேன், சும்மாவே நான் புலம்பிட்டு இருக்கேன், அதெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு. இப்பெல்லாம் மகர ராசிக்காரங்க தான் பயங்கரமா தூங்குறீங்களா, செவி வழி தகவல் வந்துச்சு சரியா. அதனால மகர ராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த பன்னிரெண்டாம் இடம் எப்ப பார்த்தாலும் இந்த அயன சயன போகம் இதெல்லாம் விட்டுருங்க. பன்னிரெண்டாம் இடம் தான் இன்வெஸ்ட்மெண்ட், பன்னிரெண்டாம் இடம் தான் டிராவல், பன்னிரெண்டாம் இடம் தான் வந்துட்டு வெளிநாட்டு பயணம், பன்னிரெண்டாம் இடம் தான் மேற்படிப்பு, பன்னிரெண்டாம் இடம் தான் கோவில் கும்பாபிஷேகத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம், கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய இடம்லாம் பன்னிரெண்டாம் இடம். உங்களுக்கு கோவிலுக்கு போகணும் நீங்க நினைச்சா மட்டும் போதாது, பன்னிரெண்டாம் இடம் நல்லா ஆக்டிவேட் ஆனாதான் கோவிலில் போய் உட்காந்து உங்களுக்கான ஒரு தலைமை பதவியே கொடுக்கும். இதெல்லாம் சீக்ரெட். ஸோ இந்த தடவை பன்னிரெண்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்கும்போது எழுதி வச்சுக்கோங்க, மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த தடவை வெளியூர், வெளிநாடு, வெளிமாநில பயணம் மேற்கொள்வீர்கள். அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நிறைய மகர ராசிக்காரங்க இந்த தடவை ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போயிட்டு வந்தே தீர்வீர்கள். கிரகங்கள் உங்களை போக வைக்கும். ஓகே, என்கிட்ட சொல்லிடுச்சு அனுப்பிச்சு விட போறேன், அதனால அனுப்பிச்சு விட்டுறோம். அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இத்தனை கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது பன்னிரெண்டாம் இடம் தான் நான் எப்பயும் சொல்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இது வரைக்கும் உங்களை ஒரு ஆளாவே மதிக்காம இருந்த உலகம் இன்னுமே உங்களை மாதிரி உண்டான்னு கொண்டாட போகுது. பட்டு பட்டு பட்டுன்னு சில விஷயங்களை முடிவு பண்ணுவீங்க. யாருக்காவது நீங்க வேலை பார்த்துட்டு இருந்த தாமெல்லாம் மாதிரி நாலு பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய அளவுக்கு மகர ராசிக்காரங்க முன்னேற்றத்தோட உச்சத்துல போய் உட்காருவீங்க.
ரொம்ப சூப்பரான டைம் பீரியட். இது வரைக்கும் யோசிச்சிட்டே இருந்தீங்களா, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், இனிமே கண்ணை மூடி களத்துல இறங்குவீங்க. இறங்குறதுக்கான வாய்ப்பை அங்க இருக்கக்கூடிய சூரியனும் சுக்கிரனும் உங்களை இயக்குவார்களே. நாலாம் வீட்டு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது, ஐந்தாம் வீட்டு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது, ஆறாம் வீட்டு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது, ஆல்மோஸ்ட் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது. என் பார்வை வேற என்ன வேணும்? ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நாலு ஆறு பன்னெண்டு பன்னிரெண்டு இடங்கள் தங்களோடு பரிவர்த்தனையாகவோ இல்லை தங்களோட இணைவு பெறும்போதோ விபரீத ராஜயோகம் வரும்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த விபரீத ராஜயோகம் யாருக்கு உண்டோ இல்லையோ மகர ராசிக்காரர்களுக்கு தான் உண்டு. அந்த அளவுக்கு வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் காத்திருக்கு. நிறைய பேருக்கு சொத்து சேர்க்கை நிகழும், நிகழ்ந்திருக்கும். ஆனா எதுல கவனம்? ரெண்டாம் இடத்துல ராகு உட்காந்துருக்கானா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எனக்கு எவ்வளோ இருக்கு தெரியுமான்ற மாதிரி பேச்சின் மூலமாக சில பேரை வம்புக்கு நம்மளாவே கூப்பிடுவோம். அதனால அதுல மட்டும் மகர ராசிக்காரங்க கவனமா இருக்கணும். நம்ம தான் நிறைய வாங்கிட்டோம்ல, கொஞ்சம் அமைதியா இருப்போம். நம்ம இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இன்னும் ஜூன் மாசம் தான் வந்து நம்மளை பிடிக்க முடியாது, சின்ராசை கையில பிடிக்க முடியாது. மகர ராசிக்காரங்களாம் நான் சொல்ற மாதிரி பாருங்க, யாரில் தான் இருப்பீங்க. இந்த தடவை அப்படியே அதுக்கான வாய்ப்புகள்லாம் ஆரம்பிக்கும். எப்பயுமே ஒரு வீடு கட்டணும்னா உடனேவா கட்டிடுவோம். முதல்ல பிளேஸ் போடணும், அதுக்கப்புறம் பிளான் போடணும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃப்ளோரா ஏற்றணும், அப்புறம் தானே கிரகப்பிரவேசம். அப்போ இந்த தடவை பேஸ் போடுவீங்க உங்க வீட்டுக்கு. நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தொழிலில் முன்னேற்றம். எனக்கு தெரிஞ்சு ஒன்னே ஒண்ணு, இந்த ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுன்றதே வேற லெவல். அதோட ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா? ராசிநாதன் மூன்றாம் இடத்துல. எங்க இருந்து தைரியம் வருதுன்னு தெரியாது, அப்படிப்பட்ட குருட்டு தைரியம் ஒரு மகர ராசிக்காரங்களுக்கு. எதை பண்ணாலும் தப்பு இல்லைன்ற மாதிரி ராகு பண்ண வைப்பானா, எதை வேணா பண்ணு நான் இருக்கேன்னு சனி சொல்ல வைப்பான். ஸோ என்ன வேணா பண்ணலான்ற மாதிரி போகும். யாரெல்லாம் ஆன்லைன்ல இருக்கீங்களோ, ஆன்லைன் வர்த்தகம் பண்றீங்களோ, யாரெல்லாம் வந்து கேமரா ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, ராகுவோடு தொடர்பு கொண்டிருக்கிறீர்களோ, வெளிநாட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மேற்கொள்றீங்களோ, யாரெல்லாம் மீடியா ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, கேமரா ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, பதிவுத்துறையில இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, கேமரா ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, கேமரா முன்னாடி உட்காந்துருக்கீங்களோ, அத்தனை அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த தடவை தாறுமாறு தர்பா தான். செம்மையா இருக்கு டைம் பீரியட். ஆனா பேச்சுல கவனம் தேவை. பெரிய பெரிய மனிதர்களுடைய அனுகூலம் கிடைக்க போகிறது. அதன் மூலமாக உங்களுக்கான ஒரு அடையாளம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் நீங்க தேடின அடையாளத்திற்கு இந்த டைம் உங்களுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்க போகுது. இதெல்லாம் வருது ஓகே. அந்த ராகுவை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிரமம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு எதை வேணா பேசலாம்னு சொல்லுவாரா, அதனால எதை வேணா பேச வைப்பாரு, உங்களை கொண்டு போய் மாயையில சிக்க வைப்பார். யாராவது ஒரு மாதிரி பேசி கீசி மயக்குனாங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. சம்டைம்ஸ் சில பேரை பைபாஸ் பண்ணிட்டு போக வைக்கும் மைண்டு. அதனால முன்னேற்றி விட்டவங்களை எப்பயுமே பின்னாடியே பார்த்துக்கணும். மகர ராசிக்காரங்க இந்த ஒரு விஷயத்த எப்பயுமே மனசுல வச்சுக்கோங்க. இதுதான் இந்த தடவை நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸாக இருக்க போகுது. ஸோ அதை தாண்டியும் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? ஆனா பன்னிரெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது நிறைய கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வரும், பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். சில பேர் வீடு மாத்தலாமா இடம் மாத்தலாமான்ற மாதிரி மாத்துவீங்க. இல்லை வீட்டுக்கு சில வேலைகள் பண்ணுவீங்க, வீட்டை ஒயிட் வாஷ் பண்றது, இல்லை வீட்டுல வந்து சில ஆல்டர்னேட்டிவ் பண்றது, வீட்டுக்கு வந்து இந்த பட்டை டிங்கரிங்லாம் பண்றது, ஆஹ் வீட்டுல வந்து அங்க ஒழுகுது இங்க ஒழுகுது, இதெல்லாம் சரியாகும் இந்த தடவை மகர ராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய வண்டி வாகனங்கள் எல்லாம் சரியாகும். ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதி வந்து உட்கார்ந்துருக்காரா பன்னிரெண்டாம் இடத்துல. அப்ப நிறைய வீடு சம்பந்தப்பட்டு சில செலவுகளை மேற்கொள்வீர்கள், வீட்டுக்காக சில செலவுகளை செய்வீங்க.
அஞ்சாம் அதிபதி உட்கார்ந்திருக்காரா, கோவில் குளத்துக்காக சில விஷயம், அது மட்டும் இல்ல உங்களுடைய பெயர் புகழுக்காக சில செலவுகள் செய்வீர்கள், உங்களுக்காக செஞ்சுப்பீங்க. இது வரைக்கும் அதுக்கான வாய்ப்பே அமையாம இருந்திருக்கும். இந்த தடவை உங்களுடைய பெயருக்காண்டி, உங்க புகழுக்காண்டி, உங்களுடைய செல்வாக்குக்காண்டி சில பணத்தை கொடுத்து சில விஷயங்கள் நீங்கள் மேற்கொள்வீர்கள். அது உங்களுக்கு ஒரு வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஏன்னா ஐந்தாம் இடம்னாலே பெயர் புகழ் அந்தஸ்து தான். அது விரயஸ்தானத்துல இருக்கும்போது அதுக்கான ஒரு நிகழ்வுகள், ஒரு பண இழப்புன்றது கண்டிப்பா மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொடுத்து அதை பண்ணுவீங்க. ஸோ நிறைய ஆடு மூலமா, அட்வர்டைஸ்மெண்ட் மூலமா உங்களுடைய வியாபார விருத்தி அப்படின்றத ராகு அங்க இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. அதை பாசிட்டிவா இயக்கிட்டீங்கன்னா சரி, நெகட்டிவா பண்ணீங்கன்னா நீ எல்லாம் காசு கொடுத்தானே வந்தன்ற மாதிரி பேச்சு வந்துடும். அதனால பேச்சில் மட்டும் கவனம் தேவை மகர ராசிக்காரர்களுக்கு. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. படிக்கிற மகர ராசிக்கார பிள்ளைங்க வேற லெவல்ல படிப்பீங்க. நைட்டெல்லாம் தூங்காம உட்காந்து படிப்பீங்க. முதல்ல ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னே ஓடிக்கிட்டே இருக்கும் மைண்ட்ல. ஸோ மகர ராசி பிள்ளைங்க சூப்பர். அதே மாதிரி இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வாயால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் வேற லெவல். ஏன்னா அங்கிருந்து குரு எதை பாக்குறாரு, ரெண்டாம் வீட்டை தான் பாக்குறாரு. ரெண்டாம் வீட்டை பார்வை செய்யற குரு ரெண்டாம் வீட்டுக்கு வருமானத்தை வாங்கி கொடுப்பார். நிறைய வந்து இரண்டாம் திருமணம், இரண்டாம் காதல், கொஞ்சம் ராகு வேற இருக்காரு, சொல்லக்கூடாதா இருந்தாலும் நான் சொல்லாம யார் சொல்லுவா? ஒரு அக்காவா ஒரு அம்மாவா நான் தானே சொல்ல முடியும். கொஞ்சம் முறை தவறிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். யாரை எங்க வைக்கணும்னு பார்த்து பழகுங்க. உங்களை மேனிப்புலேட் பண்றதுக்குனே சில பேர் வருவாங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க இந்த டைம் பீரியட் மகர ராசிக்காரர்களுக்கு. ஓகே, நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. எதை கொடுத்தாலும் நான் ஜெயிச்சே தீரணுன்ற வெறி வரும். ஏன்னா இந்த சமயத்துல இருக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட குரு, ராகு, சனி இந்த அமைப்புல நீங்க வந்து சேர்ந்துட்டு இருப்பீங்க. அந்த அமைப்புல இருக்கக்கூடிய இந்த நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது தாண்டிய மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு விலை கொடுத்தாவது நான் என்னை காப்பாற்றிக்குவேன், என் சுயத்தை கொடுப்பேன்ற மாதிரி இயங்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் இயங்குதா, ஐந்தாம் இடம் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஆஹ் கோவில் வழிபாடு, இந்த வழிபாடு, அந்த வழிபாடு, ராகு வேற ரெண்டுல இருக்காரா, ராகு எல்லாமே கொஞ்சம் இந்த மாதிரி ரகசிய மந்திர பிரயோகங்களை சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம்னாலே மந்திரம் தான். இந்த தடவை நிறைய மந்திரங்கள் மூலமாக உங்களை ஒரு கட்டமைப்பு பண்ணிப்பீங்க. இது வரைக்கும் இல்லாட்டி உங்களுக்கு ஒரு மந்திர தீட்சை கொடுக்கப்படும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்வியலை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவீர்கள். நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க. நீங்க குருவா இருந்து சில விஷயங்கள் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனா ஒண்ணு நான் திரும்பவும் சொல்ற மாதிரி பேராசை பெருநஷ்டம்ன்றதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. தேவைக்கு மட்டும் ஆசைப்பட்டா அது நல்லதா இருக்கும். அதை தாண்டி ஆசைப்படும் போது அது கொஞ்சம் நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுடும். ஏன்னா ராகு உங்களை அப்படி நினைக்க வைப்பாரு. சோ உங்க தப்பு இல்லை, அது ராகு தப்பு, சரியா? அதனால ராகுட்ட சொல்லிடுங்க. அப்ப என்ன பண்ணும், துர்க்கை வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்க மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு என்ன ஆனாலும் இந்த ஆறு மாசம் இந்த மாசம் முடியிற வரைக்கும் வக்ரகாளி வழிபாடு மட்டும்தான் உங்களுடைய வளைந்த வாழ்க்கையை நேராக்கி தரக்கூடிய அமைப்புல இருக்கு. அறுபது வயது தாண்டிய மகர ராசிக்காரர்கள், நாற்பதுல இருந்து அறுபது வயது தாண்டிய மகர ராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் இருக்கும். அறுபது வயது தாண்டிய மகர ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒட்டு மொத்தமா மகர ராசிக்காரங்க வயிறு கழிவுகள் போகக்கூடிய இடம், அதே மாதிரி கால் நரம்புகள் பிரச்சனை வர்றதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இழுக்கும், அப்படியே கால் போட்டு இழுக்கும், கழுத்து சுளுக்கும், இதெல்லாம் நடக்கும். ஏன்னா புதனுடைய அமைப்பை பொறுத்து. ஸோ இதை மட்டும் மகர ராசிக்காரர்கள் கவனமா இருந்து கொண்டால் போதும். பேச்சில் நிதானம் தேவை, செயல்ல கொஞ்சம் சுறுசுறுப்பு தேவை. அடுத்தவங்களை ஜட்ஜ் பண்றேன் அடுத்தவங்களை ஜட்ஜ் பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க தேவையில்லாம ஒரு விஷயங்கள் பண்ணாம இருந்தாலே போதும். நமக்கே இங்க வேலை நிறைய இருக்கு, அடுத்தவர்களுடைய பாக்குற வேலை நமக்கு வேணாம். அதனால அதை மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதும். செலவு பண்ற இடத்துக்கு மட்டும் செலவு பண்ணுங்க, இல்லாட்டி கொஞ்சம் சிக்கனமா இருங்க. பன்னிரெண்டாம் இடத்துல நாலு கிரகம் இருக்கும்போது நிறைய செலவினங்களை இண்டிகேட் பண்ணும். அகலக்கால் வைக்காம இருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்துல மிகச்சரியான ராஜயோகத்தை இனிதே கொண்டு வந்து கொடுக்க காத்திருக்கிறது. ஓகே, மகர ராசிக்காரங்க என்ன பாப்பீங்க? முதல்ல பாப்பீங்க. முதலையா? ஆமா, கண்டிப்பா முதல்ல பாப்பீங்க. முதல்ல பாப்பீங்க. இல்ல முதலை படம் உங்க கண்ணுல குரோக்கடைல் அப்படின்ற பேராவது தெரியும். இந்த தடவை முதலை பாப்பீங்க. ஏன்னா எப்பயுமே தண்ணியில முதல்ல இருக்கும்போது அது எப்படின்னே தெரியாது. அது ஆனா புடிச்சிச்சுன்னா உடும்பு புடியா விடாது. அந்த மாதிரி மகர ராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து விட மாட்டாங்க. சோ இந்த தடவை உனக்கு நான் இருக்கேன், உன்னை புடிச்சுக்கிறதுக்கு, நீ பன்னிரெண்டாம் இடத்துல எத்தனை கிரகம் இருக்குன்னு கவலைப்படாத, நீ பேசாம அடிச்சு தூள் கலப்புன்னு சொல்லக்கூடிய பிரபஞ்ச சமிக்கைகளாகத்தான் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த முதலை பார்க்கக்கூடிய தன்மை அப்படின்னு இருக்கும். பார்த்தா நான் கமெண்ட்ல சொல்லுங்க. முதல்ல பார்க்கறது, குரோக்கடைல் பார்க்கறது, குரோக்கடைல் சம்பந்தப்பட்ட ஒரு பெயர் வர்றது, இதெல்லாம் வந்து இந்த தடவை மகர ராசிக்காரர்களுக்கு இயங்கும். என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? வக்கரகாளி வழிபாடு ஓகே. அதை தாண்டி ஒன்னே ஒண்ணு சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு. ராகு வேலையில ஓம் தும் துர்காய நமக, ஓம் தும் துர்காய நமக, ஓம் தும் துர்காய நமக. இந்த தும் இதெல்லாம் கேதுவுடைய தன்மை. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவையும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த ஒரே ஒரு மந்திரம் தான். இதை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. முடிஞ்சா ஒரு இருபத்தி ஏழு தடவை, ரொம்ப முடியும்னா ஒரு நூத்தி எட்டு தடவை ஒரு நாளைக்கு சொல்லிட்டு வாங்க. அதுவே மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைய வழிவகுக்கும்.